வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தந்திரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட ஒரு முக்கியமான பகுதி.
ஆமா, இது 4ஆம் அத்தியாயத்தோட 3ஆம் பாகம்.
கரெக்ட். இந்த பகுதி ஒரு ஆணோட பாலியல் ஆரோக்கியத்தை வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் பார்க்கல. அதுக்கும் மேல அவனோட மனநிலை, தன்னம்பிக்கை, அப்புறம் ஒரு தம்பதியோட ஒட்டுமொத்த உறவு, இப்படி பல கோணங்கள்ல இருந்து இதை ஆராயுது.
சரிதான். பொதுவா இது ஒரு தனிப்பட்ட மருத்துவ பிரச்சனையா தான் பாப்பாங்க.
ஆமா. ஆனா இந்த புத்தகம் இத ஒரு உறவோட மைய அச்சாவே பாக்குது. சோ இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த நூல் சொல்ற கருத்துக்களோட உளவியல் ஆழத்தையும் அது சொல்ற சில பிராக்டிக்கல் தீர்வுகளையும் புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த அப்ரோச் தான் இந்த நூலோட சிறப்பம்சமே. இது பிரச்சனைய தனியா பிரிச்சு பார்க்கல. ஒரு தனி நபரோட படுக்கையறை பிரச்சனை அது எப்படி சமையலறை வரைக்கும் எதிரொலிக்குது, ஒரு குடும்பத்தோட அமைதியையே பாதிக்குதுன்னு ஒரு சங்கிலி தொடர் விளைவா சொல்லுது.
அந்த சங்கிலித் தொடர் விளைவுங்கிற வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. புத்தகம் இத ஒரு உறவோட மையப்புள்ளியா வைக்குது. அந்த விளைவுகளை பத்தி தான் இந்த பகுதி முதல்ல பேசுது.
ஆமாம், அதுதான் ஆரம்ப புள்ளி.
அதாவது பயன்படுத்தப்படாத ஒரு உறுப்பு எப்படி அதோட ஆற்றலை இழக்குதோ, அதே மாதிரி ஒரு கணவன் தன் மனைவியை உதாசீனப்படுத்தும் போது அது அவனோட ஆண்மையையே பாதிக்குதுன்னு தொடங்குது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த விளைவுகளை நூல் ரொம்ப படிப்படியா விவரிக்குது. கணவனால உறவுல முழுமையா ஈடுபட முடியாம போகும்போது அவன் அந்த உண்மையில இருந்து தப்பிக்க பாக்குறான். அதுக்காக அவன் மதுவை நாடுறான்.
ஓஹோ.
அதாவது மனைவி கூட இருக்கிற நெருக்கத்தை குறைச்சுக்கிட்டு மதுவோட ஒரு புது ஒரு என்ன சொல்றது, ஒரு அழிவுகரமான உறவை வளர்த்துக்கிறான். இத பாக்குற மனைவிக்கு என்ன தோணும்?
அவங்க மனசுல ஒரு குழப்பம் வரும் தானே?
ஆமா, அவங்க மனசுல ரெண்டு விதமான எண்ணங்கள் வருது. ஒன்னு, ஒருவேளை என் மேல இருக்கிற கவர்ச்சி குறைஞ்சிதுச்சோ. ரெண்டாவது, அவருக்கு என் மேல அன்பே இல்லையோ. இந்த எண்ணங்கள் அவங்கள ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளுது.
புத்தகம் இத ஒரு மனநோயினே சொல்லுது.
கரெக்ட். தாழ்வு மனப்பான்மை ஒரு மனநோய். அதோட விளைவா அவங்க எப்பவும் எரிச்சலாவும் சண்டை போடுற மனநிலையிலயும் இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, கணவனோட ஒரு பிரச்சனை மனைவியோட மனநோயாகி மொத்தத்துல வீட்டோட அமைதியே கெடுக்குது.
கேட்கவே ஒரு மோசமான நச்சு சுழற்சி மாதிரி இருக்கு. இந்த கட்டத்துல தான் புத்தகம் ஒரு பழமொழியை குறிப்பிடுது. பெண்ணின் கால்களை விரித்தால் தான் ஆணின் இதயம் திறக்கும்னு. இது கேட்க ரொம்ப வெளிப்படையா இருக்கு, ஆனா இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு இல்லையா?
மிகச்சரி. அந்த பழமொழியோட மேலோட்டமான அர்த்தத்தை தாண்டி பார்க்கணும். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உடல் ரீதியான நெருக்கத்தை வெறும் காம செயலா இந்த நூல் பார்க்கல. அது ஆணோட மனசு திறக்கிற ஒரு சாவின்னு சொல்லுது.
மனசு திறக்கிற சாவியா?
ஆமா. அந்த நெருக்கம் இல்லாதப்போ உடல் ரீதியான இணைப்பு துண்டிக்கப்படுது. தந்திராவோட பார்வையில உடல் ரீதியான இணைப்பு தான் மன ரீதியான பிணைப்புக்கான அடித்தளம். அந்த இணைப்பு அறுபடும்போது அன்பும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது.
பாலுறவு இல்லாதப்போ ஆணோட அன்பு குறையறது இயற்கைன்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்போ உடலும் மனசும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்குங்கிறது தான் இதோட அடிநாதம். சரி, இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு முதல் படி அதோட மூல காரணத்தை கண்டுபிடிக்கிறது தான். இது உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இல்ல மனசு சம்பந்தப்பட்டதானே எப்படி தெரிஞ்சுக்கிறது? புத்தகம் இதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
சொல்லுது. அதுவும் நாம மருத்துவமனைக்கோ இல்ல விலை உயர்ந்த பரிசோதனைக்கோ போகாம வீட்லயே செஞ்சுக்க கூடிய ஒரு ரொம்ப சிம்பிளான சுய பரிசோதனைய சொல்லுது.
அப்படியா? என்ன அது?
இது கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ஆழமானது. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி சில தபால் வில்லைகளை எடுத்து லிங்க சுத்தி ஒரு வளையம் மாதிரி ஒட்டிக்கணும்.
தபால் வில்லைகளா? ஸ்டாம்ப்ஸா? இது ரொம்ப விசித்திரமா இருக்கே. சரி, அப்புறம்?
காலையில எழுந்ததும் அந்த வில்லைகளை பார்க்கணும். அந்த வளையம் கிழிஞ்சிருந்தா, அதாவது அந்த ஸ்டாம்ப்ஸ்க்கு நடுவுல இருக்கிற இணைப்பு கிழிஞ்சிருந்தா அது ஒரு நல்ல செய்தி.
நல்ல செய்தியா? எப்படி?
அப்படின்னா தூக்கத்துல தன்னிச்சையா விரைப்புத்தன்மை ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதாவது உடம்போட ஹார்ட்வேர் எல்லாம் சரியா வேலை செய்யுது, ரத்த ஓட்டத்துல எந்த பிரச்சனையும் இல்ல.
ஓஹோ, அப்போ வில்லைகள் கிழியாம அப்படியே இருந்தா?
அப்படியே இருந்தா அது உடம்புல ஏதோ மருத்துவ பிரச்சனை இருக்கிறதுக்கான அறிகுறி. உடனே ஒரு டாக்டரை பார்க்கணும்னு அர்த்தம்.
ஆக பெரும்பாலான நேரங்கள்ல பிரச்சனை உடம்புல இல்ல, நம்ம எண்ணத்துல தான் இருக்குன்னு இந்த புத்தகம் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. அதுவும் இதை நிரூபிக்க சில தபால் வில்லைகளே போதுங்கிறது ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு சிந்தனை. சரி, வில்லைகள் கிழிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை மூளையில தான் அர்த்தம். இதை நூல் எப்படி விளக்குது?
கரெக்டா சொன்னீங்க. இங்க குற்றவாளி மூளைதான், அதாவது சாஃப்ட்வேர்ல தான் பிரச்சனை. யோசிச்சு பாருங்க, நம்ம மூளை ஒரு கம்பெனியோட சிஇஓ மாதிரின்னு வச்சுக்கலாம்.
சரி.
அந்த சிஇஓ கடன் தொல்லை, வேலை பளுன்னு ஒரு பெரிய நெருக்கடியில இருக்கும்போது மத்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர சின்ன சின்ன கோரிக்கைகளை எல்லாம் கண்டுக்க மாட்டார் இல்லையா?
ஆமா, அதுக்கு நேரம் இருக்காது.
அதே மாதிரிதான் மூளையில ஏற்கனவே கடன், தூக்கமின்மை, கவலைகள்னு வலுவான எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருந்தா பால் உணர்ச்சிங்கிற கோரிக்கைய மூளையால நிராகரிக்கப்படுது. அந்த உணர்ச்சி தடுக்கப்படுதுன்னு இந்த நூல் சொல்லுது. மது, புகையிலை, அப்புறம் அளவுக்கு அதிகமா ஆபாச படங்களை பாக்குறதும் இந்த மனத்தடைகளுக்கு முக்கியமான காரணங்களா சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒரு விளையாட்டு வீரருக்கு வர்ற மனத்தடை மாதிரி. ஒரு முக்கியமான போட்டியில சொதப்பினா அடுத்த போட்டியிலயும் அதே பதட்டம் அவரை தொடரும் இல்லையா? அது மாதிரி இங்கேயும் ஒரு தடவை தடுமாற்றம் ஏற்பட்டா அதுவே மனசளவுல ஒரு பெரிய தடையா மாறிடுது. அப்போ எண்ணம் போல் வாழ்வுங்கிறது இங்கேயும் பொருந்துதா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பாலுறவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணோட தன்னம்பிக்கை தான் அவனோட வீரியத்தை தீர்மானிக்குதுன்னு இந்த நூல் சொல்லுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு.
என்ன அது?
அந்த தன்னம்பிக்கை வந்து ஒரு குருட்டுத்தனமானதா இருக்கக்கூடாது. அது வந்து அந்த துறை சார்ந்த சரியான அறிவுல இருந்து வரணும். அடிப்படை அறிவு இல்லாத தன்னம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கை. இரவு நேர யதார்த்தம்ங்கிற ஒரு கண்ணாடி ஒருத்தனோட உண்மையான நிலையை அவனுக்கு காட்டிடும்னு இந்த நூல் ரொம்ப அழகா சொல்லுது.
ஆஹா, அருமையான வரி.
அதாவது தன்னைத்தானே ஏமாத்திக்க முடியாது. ஒரு தடவை தான் துணைய திருப்திப்படுத்த முடியலேங்கிற எண்ணம் மனசுல பதிஞ்சிட்டா போதும், அடுத்த முறை மூளையே தன்னிச்சையா உறுப்போட வீரியத்தை குறைச்சிடும். அந்த தோல்வி ஒரு நிரந்தர தழும்பாயிடுது.
இது ஒரு பெரிய மனப்போராட்டமா இருக்குமே.
இந்த இடத்துல தான் நிறைய ஆண்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தவறான நம்பிக்கையை இந்த நூல் உடைக்குது. அதாவது நீளமான பருமனான உறுப்பை விட திடமா விரைச்சிருக்கிற சின்ன உறுப்பே பெண்ணுக்கு அதிக இன்பம் தரும்னு சொல்லுது இது.
இது ஒரு புரட்சிகரமான கருத்து.
மிகச்சரி. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இது வெறும் ஆறுதல் பரிசு இல்ல, இதுதான் உடற்கூறுவியல் உண்மைங்கிறாரு. 4 அங்குல லிங்கத்துக்கும் 8 அங்குல லிங்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாலுறவின் போது பெண்ணால கண்டுபிடிக்க முடியாதுன்னு, சில சமயம் திடமான 4 அங்குல உறுப்பு செய்யற அற்புதத்தை விரைப்பு குறைஞ்ச 8 அங்குல உறுப்பால செய்ய முடியாதுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா பெண்ணுக்கு இன்பம் கொடுக்கறதுங்கிறது வந்து மூளை சார்ந்த ஒரு கலை. அது உறுப்போட அளவை சார்ந்தது இல்ல. இந்த அறிவு மட்டுமே ஒரு ஆணோட தேவையற்ற கவலைய போக்கி அவனோட தன்னம்பிக்கைய வலுப்படுத்தும்.
இது ஒரு முரண்பாடா தெரியுது. தன்னம்பிக்கை குறைஞ்சா வீரியம் குறையுது, வீரியம் குறைஞ்சா தன்னம்பிக்கை இன்னும் குறையுது. அப்ப இந்த நச்சச் சுழற்சியை எப்படி உடைக்கிறது? எங்கிருந்து ஆரம்பிக்கிறது?
நாம ஒரு பெரிய சிக்கலை அலசினோம். ஆனா இந்த நூல் சொல்ற தீர்வு வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு எளிமையானது, அதே சமயம் ஆழமானது. தீர்வு எதுதான்? மனைவிக்குரிய இன்பங்களை வழங்க கத்துக்கணும்.
அவ்வளோதானே?
இதுதான் தந்த்ராவோட மைய கருத்து. ஒரு ஆணோட கவனம் நான் எப்படி செயல்படுறேன் அப்படிங்கறதுல இருந்து என் துணைக்கு எப்படி இன்பம் கொடுக்கறது அப்படிங்கறதா மாறணும். இது ஒரு மனநிலை மாற்றம். அவளை ஒரு போகப் பொருளா பார்க்காம அவளோட இன்பத்துல கவனம் செலுத்தணும். அப்படி ஒருத்தன் கத்துக்கிட்டு அவளை திருப்திப்படுத்தும் போது அவனுக்குள்ள இயல்பாவே ஒரு அபரிமிதமான தன்னம்பிக்கை பிறக்குது.
ஓஹோ, இது இப்படிதான் வேலை செய்யுதா?
ஆமா, அந்த தன்னம்பிக்கை எந்த மாத்திரையும் இல்லாம அவனோட உறுப்போட வீரியத்தை மீட்டு கொண்டு வருது. அது மட்டும் இல்ல, அந்த தன்னம்பிக்கை அவனோட வாழ்க்கையோட மத்த தளங்கள்லயும் அவன ஒரு வெற்றியாளனா மாத்தும்.
ஆஹா, இது ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆக கவனம் தற்பெருமையிலிருந்து தாராள மனப்பான்மைக்கு மாறணும். அப்படி மாறும்போது தன்னம்பிக்கை ஒரு பக்க விளைவா இயற்கையாவே கிடைக்குது. இது ஒரு நேர்மறையான சுழற்சியை உருவாக்குது.
ஆமா, மனைவி திருப்தி அடையும் போது கணவன் ஒதுங்கி போனாலோ அவ அவனை நாடுவா. அதனால உறுப்பு அடிக்கடி பயன்பாட்டுல இருக்கும். பயன்பாட்டில் உள்ள எதுவும் பாழடைவதில்லைங்கிற வரி இங்க ரொம்ப சரியா பொருந்தது.
கரெக்ட்.
அதோட இந்த மனநிலை மாற்றத்துக்கு துணையா சில உடல் ரீதியான ஆதரவுகளையும் இந்த நூல் சொல்லுது.
உளவு பழக்கமும் உடற்பயிற்சியும் தான் அந்த தூண்கள். தர்பூசணிய இயற்கையான வயாக்ரானே குறிப்பிடுறாங்க.
அப்படியா?
ஆமா. பப்பாளி, பூசணி விதைகள், வேர்க்கடலை, பாதாம், அப்புறம் பூண்டு, வெங்காயம், கீரை வகைகள்னு சில உணவுகளையும் நீச்சல், ஓட்டம் மாதிரியான உடற்பயிற்சிகளையும் இந்த நூல் பரிந்துரைக்குது.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த நூல் சொல்ற உண்மையான வயாக்ரா தங்க பஸ்பத்திலேயோ ரசாயன மாத்திரைகள்லயோ இல்ல.
இல்லவே இல்ல.
அது சரியான அறிவிலும், தன் துணையோட இன்பத்துல கவனம் செலுத்துற தாராள மனப்பான்மையிலையும், அது மூலமா வர்ற உண்மையான தன்னம்பிக்கையிலையும் தான் இருக்கு. இது உடல், மனம், உறவுன்னு மூணுத்துக்கும் ஆரோக்கியமான ஒரு சுழற்சியை உருவாக்குது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இத ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கலாம். இந்த நூல் நாம இப்ப பேசின இந்த அறிவோட மட்டும் நிக்கல. இதையும் தாண்டி காதர் தசைநார்பு பயிற்சி, வீரிய அளவுகோல் பயிற்சி, கலவி நேர சுவாசம்னு சில குறிப்பிட்ட பயிற்சிகளையும் கடைபிடிக்க சொல்லுது. இது நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, தாம்பத்தியம்ங்கிறது ஏதோ தானா நடக்கிற ஒரு செயல் இல்ல. அது ஒரு ஆழமான கலை. ஒரு இசைக்கருவிய வாசிக்க கத்துக்கிற மாதிரி மனம், உடல், சுவாசம்னு மூணையும் ஒருங்கிணைச்சு கத்துக்கிட்டு பயிற்சி செஞ்சு தேர்ச்சி பெற வேண்டிய ஒரு கலை. அந்த கலையில தேர்ச்சி பெறும்போது அது வெறும் உடல் இன்பமா இல்லாம ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமா மாறுங்கிறது தான் தந்திராவோட பார்வை. இத பத்தி நீங்க மேலும் சிந்திக்கலாம்.